மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
BSS மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
ரிஷபராசி நேயர்கள், கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீஷம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி ரிஷபராசி. சுக்கிரனின் ராசியில் பிறந்த உங்களுக்கு இயற்கையிலே சற்று ஆடம்பர பிரியராக இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு சுக வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடிய நபராக விளங்கக்கூடிய உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி என வர்ணிக்கப்படக்கூடிய சனி பகவான் குறிப்பாக கடந்த 2 வருடங்களாக உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அவ்வளவு சிறப்பல்ல. தற்போது வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி அன்று ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக திருக்கணித சித்தாந்தபடி, குறிப்பாக உலகமெங்கும் பழகக்கூடிய பஞ்சாங்கமாக விளங்கக்கூடிய திருக்கணித சித்தாந்தப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் 29/3/2025 முதல் சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுக்கு மாறுதலாக இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பாகும். பொதுவாக சனியை லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புன்னு சொல்லுவோம். மே 29 முதல் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் இந்த 2025ஆம் ஆண்டில் முதல் 3 மாதங்கள் மட்டும் நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்துவிட்டால் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை நீங்கள் அடைய இருப்பது அதில் எதுவும் மாற்று கருத்தே கிடையாது. உங்கள் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க வழி உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருந்து வந்த மறைமுக போட்டிகள் விலகும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் தற்போது ஒரு முடிவு கிடைத்து ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். வேலையாட்கள் சிறப்பான ஆட்களாக அமைவார்கள். நம்பிக்கைக்குரிய நபர்கள் வேலையாட்களாக அமைவார்கள். வெளியூர் வெளிநாடு தொடர்பு, வெளி மாநில தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் கூட ஓரளவுக்கு குறைந்து தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் செயல்படுத்தி சிறப்பாக செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியரிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையும். உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த வேலை பளு எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏப்ரல் முதல் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக முதல் 3 மாதங்கள் மட்டும் சற்று நிதானமாக இருந்துவிட்டால் அதன் பிறகு வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய யோகமானது உண்டு. உங்களது உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். முதல் 5 மாதங்கள் மட்டும், குறிப்பாக மே 18 வரை கேது பகவான் 5இல் சஞ்சரிப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருந்துவிட்டால் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த 2025ஆம் ஆண்டில் குறிப்பாக குடும்பத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8, 11க்கு அதிபதியான குரு பகவான் ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பார். பொதுவாக ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதார ரீதியாக சில ஏற்ற இறக்கங்களை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் மே 14 முதல் 14/5/2025 முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான 2ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மார்ச் 29 முதல் சனி லாபஸ்தானத்தில், மே 14 முதல் குரு தனஸ்தானத்தில். இந்த ரெண்டு அமைப்பும் மிகவும் அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக உங்களது செல்வம், செல்வாக்கு, பெயர்கள் அனைத்தும் அதிகரிக்கும். நினைத்தது நடக்கும். இருக்கக்கூடிய கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் மறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அடுத்து குறிப்பாக பிள்ளைகள் வழியில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் பாக பிரிவினை ஏற்படவில்லை என்று ஏங்கியவர்களுக்கு இந்த ஆண்டில் ஒரு நல்லது நடந்து சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துகள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் தக்க நேரத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஒரு பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களும் உண்டு. உங்கள் உழைப்புக்கான பலனை அடைய முடியவில்லை என்ற ஏக்கங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாம் வருகின்ற நாட்களில் படிப்படியாக நெருக்கடியில் விலகி ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். ஏப்ரல் முதல் வாரம் முதலே உங்கள் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மிக மிக பலமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் உடல் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொண்டவர்களுக்கு இந்த ஆண்டில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் எல்லாம் கூட வருகின்ற நாட்களில் உண்டு. பொதுவாக உற்றார் உறவினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது முழுமையாக மறைந்து ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். அதிலும் குறிப்பாக மே 15க்கு பிறகு 2இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 6, 8, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் உங்களுக்கு பண வரவுகள் மிகவும் அதிகமாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்புகள், மறைமுக பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்புகள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம், தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த ஆண்டில் சர்வகிரகமான ராகு கேதுவுடைய சஞ்சாரத்தை பார்க்கின்ற பொழுது ராகு பகவான் லாபஸ்தானத்திலும் கேது பகவான் 5ஆம் வீட்டிலும் 18/5/2025 முடிய சஞ்சாரம் செய்கின்றனர். அதன் பிறகு கேது 4இலும் 10இல் ராகுவும் சஞ்சரிப்பார்கள். 4இல் கேது 10இல் ராகு சஞ்சரிப்பது சிறிது அலைச்சலை கொடுத்தாலும் குரு சனி சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதையும் எளிதில் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்புகள், ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இந்த குரு சனியின் சஞ்சாரத்தின் காரணமாக இந்த ஆண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொன்னாலும் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாதங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது என்னென்ன மாதம்னு பார்த்தீங்கன்றால் மாசி, பங்குனி, ஆடி, ஐப்பசி இந்த 4 தமிழ் மாதத்தையும் ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த 4 மாதமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எந்த ஒரு முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதில் ஒரு மிகச்சிறப்பான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டில் அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, கால பைரவரை வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே, இதுவரை ரிஷபராசிக்கான புத்தாண்டு பலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் நக்கீரன் இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.